வணக்கம், நல்லுணவு நம் உணவு இந்த அலைவரிசைக்கு உங்கள் எல்லோரையும் அன்போடு வரவேற்கிறேன். இது எங்களுடைய சாப்பாட்டு இடம். இதை பாருங்க, இது என்னுடைய வீட்டில் பூத்த மல்லியும் பாரிஜாதமும், பத்து அடுக்கு மல்லி. இன்றைக்கி தோட்டத்தை பற்றின பதிவு தான் உங்களுக்கு கூட பகிர்ந்துக்க போகிறேன். அதுக்கு இதையும் போட்டால் நல்லா இருக்குமேன்னு தோணுச்சு. சாப்பிட்ற இடத்துல நான் எப்போவுமே இந்த மாதிரி கொஞ்சம் பூக்கள் வச்சுருப்பேன். இது எதுவுமே கிடைக்கலன்னா செம்பருத்தியாவது கொண்டு வந்து வச்சுருப்பேன். வாங்க இப்போ நம்மளுடைய தோட்டத்தை பார்க்கலாம். இது என்னோடய வீட்டுடைய இடது பக்கம். பொதுவாக வீட்டுக்கு முன்னாடி தான் வந்து இடம் கிடைக்கும். எனக்கு கிடைச்ச மனையில் வந்து இந்த மாதிரி இடது பக்கம் ஒரு பத்துக்கு ஐம்பது அடி கிடச்சிருக்கு. சரி, நமக்கு முன்னாடி இல்லைன்னா என்ன பரவாயில்ல அப்படின்னு சொல்லி இங்கே வந்து சின்னதாக வந்து மரங்கள்லாம் நிறைஞ்ச தோட்டமாக இந்த இடத்த வச்சுருக்கேன். முதல்ல இதை காட்டிட்டு அடுத்தது நம்மளுடைய பூந்தோட்டத்துக்கு போகலாம். இதை பாருங்கள், இதில் கொஞ்சம் நாற்றெல்லாம் விட்டுருக்கேன். ரம்பை, அப்புறம் மருதாணி, செம்பருத்தி, நித்திய கல்யாணி, அப்புறம் மெக்சிகன் ஃப்ளேமுன்னு சொல்லுவாங்க அது, வேறு டெய்ஸி, இந்த மாதிரி கொஞ்சம் நாற்றும் கொஞ்சம் விதையும் போட்டிருக்கேன். இதுதான் அந்த சின்ன தோட்டம். என்னென்ன மரம் இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. கொஞ்சம் வேகமாக போயிடுவோம், ஏன்னா தோட்டம் வந்து சின்னதாக இருந்தாலும் நிறைய தாவரங்கள் வச்சுருக்கேன். இந்த பீர்க்கங்கொடி பாருங்கள். எதுக்குமே நான் தண்ணிலாம் விட்டு ரொம்ப இதுக்கெல்லாம் பராமரிக்கிறது கிடையாது. வாரத்துக்கு ஒரு தரமோ அல்லது பத்து நாளைக்கு ஒரு தரமோ தான் விடுவேன். இப்போ தான் ஏறிட்டுருக்கு. இதெல்லாம் காய் வச்சதுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நான் வந்து பதிவாக போடுறேன். இது வந்து மூக்குத்தி அவரை. அப்படியே கீழே பாருங்கள், மேலே மாடியில் கொஞ்சம் தோட்டம் வச்சுருக்கேன். அதில் ஒரு கத்திரி செடியில் காய் ஒன்று பழுத்து இருந்ததுன்னு சொல்லி கொண்டு வந்து இங்கே சும்மா போட்டு விட்டேன். அதுலேருந்து இத்தனை கன்று வந்து முளைச்சிருக்கு. பக்கத்துலேயே வந்து கரிசலாங்கண்ணி. அப்புறம் இந்த காயெல்லாம் என்னடா அப்படி குப்பை மாதிரி கொட்டி வச்சுருக்கேன்னு பார்க்காதீங்க, இது தானாக மக்கி எருவாயிடும். அதுக்காக இதெல்லாம் கொட்டியிருக்கேன். முதல்ல பார்த்தீங்கன்னா ஒரு கருவேப்பிலை கன்று, அது கூடவே கொஞ்சம் கரும்பூலா. கரும்பூலாலாம் நான் வளர்க்கல, தானாக வளருது. அது இயற்கையாக நமக்கு கொடுக்கும்போது எதுக்கு அதை வெட்டி போடணும்னு சொல்லிட்டு நான் அதை வெட்டி போடலை. கீழே வந்து ரம்பை, இது மல்பெரி. இப்படி சட சடையாக இருக்குல்ல, இதெல்லாம் வச்சு ஒன்றரை வருஷம்தான் ஆகுது. அது மல்பெரி வந்து நுனியை கொஞ்சம் கழித்து விட்டோம்னா அப்புறம் நம்மளுக்கு நிறைய காய் வைக்கும்.
செய்யணும். செஞ்சு ஒரு ரெண்டு மாதம் ஆகுது, எதுவும் செய்யலை. காய் இருந்தது, எல்லாமே பழுத்துருச்சு. அணில் சாப்பிட்டு போயிடும், சரி அதுவாக சாப்பிடுதேன்னு விட்டுருவேன். அடுத்தது கீழெல்லாம் பாருங்கள், ரொம்ப தான் அப்படியே எத்தனை கன்று இருக்குது பாருங்கள். யாருக்காவது ரொம்ப வேணும்னாலும் சொல்லுங்கள். இது எல்லாமே நான் அடவியில் விற்கிறதுக்கு தான் இருக்கிறேன். இந்த பாருங்கள் சப்போட்டா கன்று. இடம் எனக்கு கிடையாது தான், இருந்தாலும் அதாவது போட்டி போட்டுக்கிட்டு தன்னால் வளரட்டும் ஒரு காடு மாதிரி அப்படின்னு சொல்லி இருக்கிற இடத்துல எல்லாமே முடிஞ்ச அளவுக்கு வச்சுருக்கிறேன். இங்கே வந்து ஒரு ஆரஞ்சு, அப்படியே பக்கத்தில் வந்து ஒரு பலாக்கன்று. பலாக்கன்று வந்து நான் வளர்த்தது கிடையாது. கொட்டை நம்ம சாப்பிட்டுட்டு போட்ட கொட்டையிலேருந்து தானாக முளப்பு வந்தது. அதுவும் அதுவாக ஒரு இடம் பார்த்து சரியான இடத்துல வளர்ந்துக்கிச்சா சரின்னு விட்டுட்டேன். அடுத்தது இங்கே வந்து தென்னங்கன்று. அப்படியே இந்த பக்கம் பார்ப்போம். இந்த பாருங்கள் ஒரு புளிச்சக்கீரை, அதுவும் தானாக மொ முளைஞ்சி வந்தது. அது பக்கத்தில் வந்து ஒரு மாங்கன்று, சாப்பிட்டு போட்ட கொட்டை தான் தானாக முளைஞ்சது. இது வந்து மாங்கன்று வாங்கி வச்சேன், மல்கோவான்னு வாங்கி வச்சேன். அது என்னவா காய்க்க போகுதுன்னு தெரில. ஒன்றரை வருஷம் ஆயிடுச்சு, ஆனால் ஒரு ஏழு அடிக்கு மேலே வளர்ந்துருக்கு. அது பக்கத்துலேயே ஸ்டார் ஃப்ரூட்டு, ரெண்டு ஒன்றோட ஒன்று போட்டி போட்டுக்கிட்டு வளர்ந்துருக்கு. இந்த பாருங்கள், கொஞ்சம் இடைவெளி இருக்குது ரெண்டு அடிக்கு மேலே இருந்தாலும் கிளையெல்லாம் பார்த்திங்கன்னா ஒன்றோட ஒன்று அப்படியே பின்னி பிணைஞ்சு தான் இருக்குது. அப்புறம் இது ஒரு தென்னை மரம். இது எங்கள் அம்மா வீட்டிலேருந்து எனக்கு கிடச்சிது. அம்மா வீட்டில் மொ சும்மா காய் அறுத்து கீழே தரையில் வச்சுருந்தாங்க, அது முளைச்சி வந்துருச்சு. கோத்தேரில் இருக்கும்போது எனக்கு வேணுமான்னு கேட்டு அவங்க முளைக்க வச்சு பார்த்தாங்க, அப்போல்லாம் முளையில. கடலூர் வீட்டுக்கு நான் வந்தேன். வந்து வந்தப்போவே எங்கள் வந்து அம்மா வந்து இதை எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க, இது தானாக முளைச்சிருச்சு அப்படின்னு சொல்லி. சரி இது நமக்கு ஒரு வரம் அப்படின்னு சொல்லி அதையும் இங்கே வச்சுருக்கேன். இப்போ அப்படியே போவோம். இந்த மாங்கன்னும் சாப்பிட்டுட்டு போட்டது தான். அது பக்கத்தில் ஒரு அ அகத்தி, சின்ன இடம்தான். அது கீழேயே பார்த்தீங்கன்னா இந்த அகத்தியில் பிடிச்சிட்டு ஏறட்டுங்கிறதுக்காக ஒரு மிளகு வச்சுருக்கேன். மிளகு கொடி வச்சு ஒரு ஆறு ஏழு மாதம் ஆகுது. இப்போ தான் கொஞ்சமாக தளிர் வருது. அப்படியே இங்கே வந்தால் அது பக்கத்தில் ஒரு சீத்தா, நல்லா இருக்குல்ல. மாதுளை, இவங்களுக்கு கொஞ்சம் நிழல் விழுறதுனால செழிப்பாக இல்லை, கொத்தி எரு வச்சு பார்க்கணும். அடுத்தது இங்கேயும் ஒரு தென்னங்கன்று, ஒரு நாலு தென்னங்கன்று வச்சுருக்கேன். பக்கத்தில் இங்கே பாருங்கள், இந்த பக்கம் ஜாம்பக்காய் சொல்லுவாங்கல்ல, வாட்டர் ஆப்பிள் அது. அடுத்தது இங்கே ஒரு சந்தன மரம், இந்த பாருங்க, இதுவும் ஒரு மாங்கன்று சாப்பிட்டுட்டு போட்டதுலேருந்து முளைஞ்சது தான். எந்த விதையுமே நான் வந்து என்ன பண்ண மா தூக்கி போட மாட்டேன். நம்ம வீட்டில் இடம் இல்லைனாலும் வெளியில் ரோட்டோரமாவது எங்கேயாவது மண் இருக்குன்னா அங்கே கொண்டு போய் கொட்டிட்டு வந்துடுவேன். இது ஒரு அகத்தி தான், எல்லாமே பூச்சி சாப்பிட்டு போயிருக்கு. அடுத்தது இது ஒரு நார்த்தங்காய். அப்பா பத்து அடிக்கு மேலேயே வளர்ந்துருச்சு, பன்னெண்டு அடிக்கு மேலே இருக்கும் போல். ஒன்றரை வருஷம்தான் ஆகுது. அது பக்கத்தில் இங்கே வந்து ஒரு செம்மரக்கன்று, இது வளர்வனான்னுது, வேகமாக வளர மாட்டேங்குது. என்னடா ஒத்த ஒத்த மரம் இதெல்லாம் வாங்கி வச்சுருக்கேன்னு பார்க்காதீங்க. எனக்கு ஒரு ஆசை, நம்மளுக்கு அங்கே கோத்தரில் நல்லா வச்சுட்டு இங்கே எதுவும் இல்லாமல் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக கிடைக்கிறதுல ஒன்று ஒன்றாவது வைப்போம் அப்படின்னு. இது கொடி சம்பங்கி. இந்த கொடி சம்பங்கி எவ்வளோ பெருசு இங்கே வளர்ந்துருக்கு. கோத்தேரியில் இருக்கும்போது நாலே நாலு இலை, அதை நான் வாங்கி வச்சு மூணு வருஷமும் வளரவும் இல்லை சாகவும் இல்லை. சரி இது ஏன் இப்படி இருக்குன்னே தெரியலையேன்னு சொல்லி கொண்டு போய் எங்கள் அம்மா வீட்டில் வச்ச உடனே அந்த வெயிலுக்கு சடசடையாக அப்படியே கிளம்பிருச்சு. அப்புறம் அங்கேருந்து ஒரு கன்று எடுத்துகிட்டு வந்து நான் இங்கே வச்சேன். போன ஆண்டு நல்லா வந்து எனக்கு பூ இருந்தது. இந்த ஆண்டு வந்து எல்லா மரமும் நிறைய உயரம் வளர்ந்துருச்சு. பக்கத்தில் இந்த கட்டடம் கட்டிட்டாங்க, அதனால் நிழல் மண்டிடுச்சு. இது கொஞ்சம் இடம் மாற்றலான்னு இருக்கேன். அடுத்தது இது எல்லாமே வாழை. இந்த மரம் வந்து ஏற்கனவே காய்ச்சிருச்சு. இது ஏலக்கி. அது அது ரெண்டும் இன்னும் காய் வைக்கல எனக்கு. இங்கே ஒரு கன்று இருக்குது, இது வேற ஒரு கன்று, இது வேற ஒரு கன்று. இது மூணுமே எங்கள் அப்பா கொண்டு வந்து வச்சார், அவர் கையாலே வச்சார். அடுத்தது இது வந்து பேரிக்காய், குச்சி குச்சியாக நிற்கிதுல்ல, வருமோ வராதோ வச்சு பார்ப்போங்கிற ஒரு ஆசையில் அதை வச்சுருக்கேன். கொஞ்சம் மழை வந்துருச்சுன்னா உயிர் இருக்குது, மழை வந்துருச்சுன்னா இலையெல்லாம் பசுமையாக வந்துடும். அப்படியே இங்கே பாருங்கள், வெத்தலை அப்படியே விட்டா புதர் மாதிரி ஆயிடுது. சரின்னு அதை ஒன்று மேலே வரைக்கும் இது முழுக்க இந்த வேலி முழுக்க படர்ந்துருந்தது. எல்லாத்தையும் கழிச்சு விட்டேன். என்னடா இப்படி இப்படி அடப்பாக இருக்கேன்னு கழிச்சு விட்டா, அதை கழிச்சு விட்டோடனே இந்த முசு முசுக்க, இந்த நாட்டு கொரட்டை, இந்த பழம்லாம் இது மேலே படர்ந்து அப்படியே இந்த இடத்தையே மறைச்ச மாதிரி ஆயிடுச்சு. சுத்தம் பண்ணணும். இப்போது என்னோடய வீட்டு வாசலில் இருக்க பூந்தோட்டத்தை பார்க்கலாம். என்ன இப்படியே பதிவு போடுறேன்னு பார்க்காதீங்க. இது என்னுடைய வீட்டு வாசல், அதுதான் நுழைவாயில். இங்கே முழுக்க வந்து அல்லி, தாமரை இதெல்லாம் தான் வச்சுருக்கேன். இதெல்லாம் இப்போ புதுசாக திரும்பவும் நட்டு விட்டேன். வேறு ஒரு இடத்துலேருந்து எடுத்துகிட்டு வந்து இந்த இடத்துல நட்டு விட்ருக்கேன். இங்கே பாருங்கள், வீட்டுக்குள்ளார வரும்பொழுதே ஐயன் வள்ளுவன், இவரை பார்த்துட்டு வீட்டில் வர்ற மாதிரி தான் இதை வச்சுருக்கோம். அவர் கீழே கொஞ்சம் பசுமையாக இருக்கிறதுக்காக டட்டில் வைன். இந்த இடத்துல பத்து மணி பூ தான் நல்லா எல்லா நேரத்துலையும் பூக்கிற மாதிரி வச்சுருந்தேன். அது அப்பப்போ நம்மளுக்கு வந்து அதுக்கு பராமரிப்பு கொடுத்துட்டே இருக்கணும். ஆனால் இதுக்கு ரொம்ப பெரிய பராமரிப்பு தேவையில்லை. நல்லா ஊட்டம் கொடுத்தோன்னா போதும், பசுமையாக இருக்கும். இப்போ கொஞ்சம் வாட்டமாக இருக்காங்க. அப்படியே இங்கே பாருங்கள், இது டேங்கிள்டு ஹார்ட். அப்படி இந்த தூணில் தொங்குற மாதிரி வச்சுருக்கேன். நல்லா இருக்குல்ல? அடுத்ததாக இங்கேயும் அந்த தொட்டிலையும் டட்டில் வைன் வச்சுருக்கேன். காக்கா வந்து வளரவே விட மாட்டேங்குது. எதையாவது தவளை அல்லது யார் வீட்லையாவது மீன் ஆஞ்சாங்கன்னா அதை கொண்டு வந்து இங்கே போட்டுட்டு அதுக்குள்ளார எடுத்து மறைச்சி மறைச்சி வச்சிருது. நித்திய கல்யாணி பாருங்க, செவப்பு, அதுக்குள்ளார வந்து மஞ்சளும் வெள்ளையும் கலந்த மாதிரி அழகாக ஒரு நிறம் குத்தி வச்சிருக்கு. செமையாக இருக்குல்ல? இது வந்து வாடாமல்லி நித்திய கல்யாணி. சின்ன தொட்டியில இருந்தது, நேற்று மாற்றி வச்சேன், அப்படியே கொஞ்சம் வாடி போன மாதிரி இருக்குது. அது பக்கத்தில் உள்ள செடி யாருக்காவது ஏதாவது தெரிஞ்சால் சொல்லுங்கள். ஆற்று மணலில் அழகாக இருந்ததுன்னு சொல்லி எடுத்துகிட்டு வந்து சும்மா தொட்டியில் நட்டு விட்டுருக்கேன். அப்படியே இங்கே வந்தோம்னா இங்கே ஒரு நித்திய கல்யாணி. இவங்க வந்து பீச், அதுக்குள்ளார செவப்பு, நல்லா இருக்குல்ல? அப்படியே அடுத்ததாக பார்த்தோம்னா இது முழுக்க அள்ளி தான். நிறைய வந்து காசு கொடுத்து வாங்கினது, நிறைய வந்து குளங்குட்டை எங்கே பார்த்தாலும் சேராக இருந்தாலும் சகதியாக இருந்தாலும் இறங்கி பறிக்கிறது, இந்த வேலை தான் எனக்கு. இந்த பாருங்க, அப்படியே பத்து மணி பூ வரிசையாக செவப்பு, பேபி பிங்க்கு, அப்புறம் பீச்சும் செவப்பும் கலந்த மாதிரி ராணி நிறம், ராணி பிங்க்கு, மஞ்சள், வெள்ளை, பேபி பிங்க்கு அதெல்லாம் வச்சுருக்கேன்னா இங்கே பாருங்க, இவங்க பேர் டோரிஸ் ஹோல்ட். நம்மளுடைய அடவி அலைவரிசையை பார்த்தவங்களுக்கு தெரியும், இது ரொம்ப அழகாக இருக்காங்கல்ல. நீங்கள் இந்த கேமரா வழியாக பார்க்கறத விட நேரில் வந்து இன்னும் நல்லா அடர் நிறமாக இருப்பாங்க. இன்னும் கொஞ்சம் இன்னும் நல்ல பிங்க், பிங்க்கு கிடையாது, இது என்ன நிறம் சொல்கிறதுன்னு எனக்கு தெரியலையே. வாடாமல்லியும் கிடையாது, பிங்க்கும் கிடையாது, ஒரு இடைப்பட்ட நிறம். அப்படி இவங்க ஒருத்தவங்க மடிஞ்சிட்டாங்க. இவங்க வந்து சன்செட், ட்ராபிக்கல் சன்செட். அப்புறம் இந்த செடி நம்ம கோத்தரில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, கொத்து கொத்தா அள்ளி வச்சிருக்குமே, இது பேர் கொலராடோ.
இங்கே வந்தாலே ஒரே மணமாக இருக்குங்க. இது அல்லிப்பூவுடைய மணமா என்னன்னு எனக்கு சொல்ல தெரியல. அப்படியே இங்கே வந்தோம்னா நம்மளுடைய வீட்டுக்கு வெளியவும் கொஞ்சம் செடிங்கெல்லாம் வச்சுருக்கேன். அப்படியே வரிசையாக வந்து கொஞ்சம் மல்லி, செம்பருத்தி, பாரிஜாதம் இதெல்லாம் இருக்குது. அடுத்தது இங்கே பாருங்க, இது சப்ஸ்டோன். நீங்கள் இந்த நேரில் பார்க்குற மாதிரி இந்த நிறம் இருக்காது. கேமரா வழியாக பார்க்கும்போது கொஞ்சம் மங்கலாக தான் தெரியுது. நேரில் வந்து இந்த மஞ்சள் ரொம்ப அழகாக இருக்கும். ஒளிஞ்சி இருக்கு, எடுத்து விடுவோம். செம்மையாக இருக்குல்ல. இது மயாமி ரோஸ். இதுலேயும் ஒரு வகை இருக்கு. எங்கே அள்ளி செடியை பார்த்தாலும் குளங்குட்டையை பார்த்தாலும் இறங்கிடணும். அதுதான் என் வேலை. இந்த பாருங்க, அதில் நெருக்கத்தில் பார்ப்போம். ரொம்ப அழகாக இருக்குல்ல. இது வந்து ரெண்டு அமர் லில்லிஸ். இது எல்லாமே கோத்தரில் வச்சிருந்த செடிங்க தான். அப்புறம் இங்கேயும் கொஞ்சம் குரோட்டன்ஸ்லாம் இருக்குது. இதுக்கு இடையில இதோ பாருங்க, இது வந்து இதோ இது சிறு பசலைன்னு சொல்லுவாங்கள்ல அந்த கீரை, அது தானாக வளர்ந்தது. இதெல்லாம் இதெல்லாம் டெய்ஸி பூத்து முடிஞ்சிச்சு. அதனால் திரும்பவும் கொஞ்சம் எடுத்து நட்டு வச்சுருக்கேன். அப்புறம் தாமரை, இது ரெண்டு அல்லி மொட்டு வந்திருக்கு. இது வந்து பர்பிள் டைமண்ட் மலர்ந்ததும் காட்டுறேன் உங்களுக்கு. இங்கே ஒன்று இருக்குது பாருங்க, குட்டியாக ஒரு மொட்டு. அதை விட குட்டியாக இன்னொன்று இங்கே இருக்கு பாருங்க. தெரியுதா கேமரால? இங்கே ஒருத்தவங்க இருக்கிறாங்க பாருங்க. வாட்டம் ஆயிடுச்சு என்னன்னு தெரியல, நல்லா காற்று போல. இது கீழே அர்கோன்னு சொல்லுவாங்க இந்த அல்லி வகை. அப்புறம் இங்கெல்லாம் கொஞ்சம் டேபிள் ரோஸ். ஏற்கனவே இந்த பதிவு போட்டிருப்பேன், அடவியில் போட்டிருப்பேன். இங்கே கேட்டீங்க நல்லுணவு நம்முணவில் அப்போ தோட்டம் பதிவு போடுவீங்களா அப்படின்னு சொல்லி, அதுக்காக இன்னைக்கு போடுறேன். அப்புறம் ரெண்டு ஜெர்புரா. இது பூத்து ஒரு வாரத்துக்கு மேலே ஆகுது. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. இன்னமும் தண்ணி நிறைய கொடுத்தோம்னா எவ்வளோ வெயில் வேணாலும் இது தாங்கும். தொட்டிலெல்லாம் வச்சா தாங்காது, இந்த மாதிரி மண்ணில் வைக்கணும். இந்த தாமரை வகையை பாருங்க, எத்தனை குட்டி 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 குட்டியாக மொட்டு. இதெல்லாம் மலர்ந்ததும் உங்களுக்கு நான் எடுத்து போடுறேன். அடுத்தது ரோஸு, செம்மையாக இருக்குல்ல. இது பட்டன் ரோஸ்லாம் கிடையாது. நான் வாங்கும்போது பெரிய பெரிய ரோஸாக இருந்தது. அது மண்ணில் வச்ச உடனே பார்த்தீங்கன்னா சிறுத்து போச்சு பூவெல்லாம்.
இது எல்லாமே அல்லி தான். இதை பாருங்க, இது ஒரு இடத்துலேருந்து நான் பிடுங்கிட்டு வந்தது. அடுத்தது இது பிடுங்கினதுன்னு சொன்னேன்ல, அதே மாதிரி இதோ இதுவும் வந்து பிடுங்கி எடுத்துகிட்டு வந்து வச்சது தான். அப்புறம் இங்கே ஒரு பத்து அடுக்கு மல்லிகை செடி, இது த இது வந்து உருவி விட்டேன், இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக தழைஞ்சி வருது. அப்புறம் மஞ்சள், மா இஞ்சி, இதில் எது மஞ்சள் எது மா இஞ்சின்னு தெரியல. நான் எல்லாத்தையும் நட்டு வச்சுட்டு போனதுக்கப்புறம் இந்த இடம்லாம் காலியாக தான் இருந்தது. எலி எல்லாத்தையும் நோண்டி போட்டு ஒன்று மாற்றி ஒன்று இடம் மாற்றி வச்சிருச்சு. அது போக்குக்கு சரி இயற்கை போக்குக்கே நம்மளும் விட்டுருவோன்னு விட்டேன். வளராதுன்னு நினச்சது எல்லாமே வளர்ந்துருச்சு. அப்புறம் இங்கே கொஞ்சம் சம்பங்கி, அதுலேயே ஒரு தக்காளி கன்று முளைச்சிருக்கு. தக்காளி நாம் போட்டு போட்டு பார்த்தாலாம் வளரல, இது தானாக வளருது. சரி அது போக்குக்கு பார்ப்போம் அப்படின்னு விட்டுட்டேன். அப்புறம் என்னால் நிறைய தொட்டி வாங்க முடியலன்னு சொல்லிட்டு பைகள்லேயே வச்சிருவோம் அப்படின்னு சொல்லி நிறைய ஆர்கிட் வகை, அந்த வீட்டுக்குள்ளார வளர்க்கக்கூடிய தாவரங்கள் இதெல்லாம் வச்சுருக்கேன். இங்கேயும் கொஞ்சம் ஆர்கிட், இதெல்லாமே கோத்தகிரியில் வச்சுருந்தது தான். இதை பாருங்க, ஃபேர்னு, அப்புறம் பீஸ் லில்லின்னு சொல்லுவாங்கல்ல அது நிறைய இருக்குது. ஸ்டார் கிராஸு, அப்புறம் நச்சு கொட்டைன்னு சொல்லுவாங்கல்ல அது. இது அம்மா வீட்டிலேருந்து இப்போ தான் ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி கொண்டு வந்து வச்சேன், இப்போ தான் தழைஞ்சு வருது. அப்புறம் நிறைய பேர் என்னுடைய கோத்தகிரி அடுப்பு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தீங்க. கடலூருக்கு வந்தும் அடுப்பு ஒன்று கட்டியாச்சு. ஆனால் இதை நானே கட்டினேன். காரணம் கொத்தனார்கிட்ட வந்து இந்த மாதிரி எனக்கு ஒரு அடுப்பு வேணும் அப்படின்னு சொல்லி என்னோட பதிவே காட்டி நான் கேட்டதுக்கு எப்படி கட்டுறதுன்னு தெரியலையே தெரியலையே அப்படின்னாங்க. ரெண்டு மூணு பேர்கிட்ட கேட்டேன், தயங்குனாங்க. சரி அப்படின்னு சொல்லி ஒரு அம்மா வந்து துணைக்கி வச்சுக்கிட்டு அவங்க மண் குழச்சி கொடுக்க கொடுக்க மண்ணாலேயே கட்டிட்டேன். இது என்னன்னா கட்டினதுக்கப்புறம் திரும்ப கொஞ்சமாக வந்து மாற்றி அமைச்சேன். அதுதான் இங்கே மண்ணாவே இருக்கு பாருங்க. இதை வந்து இன்னும் சாணம் பூசலை, மாடு இங்கே பக்கத்தில் இல்லைங்க, அதனால சாணி கிடைக்க மாட்டேங்குது, கொஞ்சம் தேடி தேடி போக வேண்டியதாக இருக்குன்னு சொல்லிட்டு முழுவாமல் வச்சுருக்கேன். எலி ரெண்டு மூணு வாரமாக அடுப்பு எரிக்கல, அதனால எலி வந்து அடுப்பு உடச்சி விட்டுருச்சு. நம்ம சமைச்சிட்டு சிந்துறோம் இல்லையா, அதில் வந்து விழுறது எல்லாத்தையும் வந்து அது நோண்டி நோண்டி இந்த இடத்த வந்து உடச்சி வச்சிருக்கு. இது வந்து கிரில்லு செய்யறதுக்காக அது பக்கத்துலேயே ஒரு தொட்டி ஒன்று அமைச்சிருக்கேன். இதை பற்றின ஒரு பதிவு வந்து இன்னொரு காணொலியில் முழுமையாக நம்ம பார்க்கலாம். அப்படியே இங்கே வந்தோம்னா கொஞ்சம் சங்குப்பூ, லெமன் கிராஸ், அப்புறம் சீமை பொன்னாங்கண்ணி, அதுக்கப்புறம் இது வந்து மயில் சீகைன்னு சொல்லுவாங்க. கோத்தகிரியிலேருந்து மேட்டுப்பாளையம் இறங்குற வழியில் ஒரு இடத்துல வந்து தானாக வளர்ந்துருக்கும் இந்த தாவரம். இதுவும் ஒரு ஃபேர்ன் வகை தான். அங்கேருந்து பிடுங்கிட்டு வந்தேன் காட்டு வழியில். இது மசித்தண்டுன்னு சொல்லுவாங்க. நம்ம கோத்தகிரிலலாம் தானாக முளைச்சிருக்கும், மிளகு செடி மாதிரியே இருக்கும் பார்க்கறதுக்கு.
நல்லா இந்த ஆடி மாதம் மாதிரி காற்றடிக்குது காலையிலேருந்து, அதனால எல்லாம் சாஞ்சிருக்கு. இவ்வளோ இவ்வளோதான் இன்றைய பதிவு. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த மழையள்ளிலாம் வெளியில் வச்சுருந்தேன். சரி இப்போ கொஞ்சம் உள்ளே வைப்போம், இந்த இடம் காலியாக இருக்க மாதிரி தெரிஞ்சிச்சு. அதனால் இந்த தொட்டியில் இருந்ததெல்லாம் எடுத்து வேறு இதில் வச்சுட்டு இது மாற்றி வச்சுருக்கேன். அப்புறம் நம்மளுடைய ப்ளூ விசில் நல்லா இருக்கா? அப்புறம் நீங்கள் கோத்தகிரியில் பார்த்துருப்பீங்க இதை, இந்த செடியை. இது பேர் வாட்டர் பேம்பு அப்படின்னு சொல்லுவாங்க, நீர் மூங்கில். அப்படியே வெளியில் போனோம்னா என்னுடைய கோலப்பதிவில் பார்த்துருப்பீங்க. என்னுடைய வாசல் வாசல் உள்ள செடிங்க, மழையல்லி, பீஸ் லில்லி இதெல்லாம் இருக்குது. இந்த கள்ளி பாருங்க, கிட்டத்தட்ட எட்டு ஆண்டுக்கு மேலே ஒரு சின்ன தொட்டியில் வச்சுருந்தேன். ஒரு அடி தாண்டி வளரல, குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக இருக்கும். என் பெரிய பையன் ஆசையாக வாங்கினான் இதை. அதனால் சரி இதை சும்மா தரையில் வச்சு பார்ப்போன்னு வச்சேன். இப்போ நீங்கள் பார்க்கறது வந்து நான் உடச்சி விட்டதுக்கப்புறம் நான் வள இது வளர்ந்தது. இதோ எங்கள் வீட்டுடைய பெயர் பலகை, அந்த பெயர் பலகை உயரத்துக்கு வளர்ந்துருந்தது. எதிரில் தான் குப்பையில் போட்டு வச்சுருக்கேன். அவ்வளோ உயரம் வளர்ந்துருந்தது. திரும்ப கழிச்சு விட்டதுக்கப்புறம் திரும்பவும் மூணு அடிக்கு இப்போ வளர்ந்துருக்கு. நான் இதெல்லாம் டுவாஃப் பிளான்ட்டு, குள்ளமான செடின்னு சொல்லுவாங்கள்ல, அதுன்னு நினச்சேன். ஆனால் கடைசியில் என்னென்னா இவ்வளோ உயரம் வளர்ந்துருக்கு. எல்லாமே ஒரு இயற்கையின் படைப்பே ஒரு தனி அழகு தான். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் கருத்துரை பெட்டியில் உங்களுடைய மேலான கருத்துக்களை பதிவிடுங்க. என்னுடைய இந்த சின்ன தோட்டம் எப்படி இருக்குது அப்படின்னு மறக்காமல் சொல்லுங்கள். மேலும் என்னுடைய அலைவரிசையை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.